sengottaiyan வந்து இந்த எடப்பாடியை எதிர்த்து இந்த குரல் கொடுப்பதற்கு முன்னாடி அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு, நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காரு. இப்படி பிஜேபி தலைவர்கள் எல்லாம் சந்தி குருமூர்த்தியை கூட பார்த்துருக்கலாம். சந்தித்து விட்டு அவர்களுடைய பிளான் படி தான் அவர் வந்து செயல்படுறாரு. என்ன பிளான் அப்படின்னு சொன்னா, எடப்பாடியை வந்து எதிர்த்து sengottaiyan இப்படி பேச முடியும், இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கலன்றதுனால தான் நம்ம தோத்து போனோம்னு எஸ்பி வேலுமணி பேச முடியும். அவர் வந்து நீங்க நார்வேல இருந்தார், அவர் பேர் என்ன, தளவாய் சுந்தரம். அவர் வந்து ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்தை வந்து ஆரம்பிச்சு வைக்கிறார். அதுக்காக அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டு திரும்பெல்லாம் வந்து சேர்த்தாரு. அப்ப எடப்பாடியை எதிர்த்து கட்சிக்குள்ள நீங்க என்ன வேணா செய்ய முடியும், பேச முடியும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எடப்பாடிக்கு ஒரு வீக் பாயிண்ட். ஏன் வீக் பாயிண்ட்னா, அண்ணாமலையை வந்து பிஜேபியில இருந்து தலைமை பதவியிலிருந்து நீக்க வச்சிருக்கிறாரு. அண்ணாமலை வாயாலேயே வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்ல வச்சிருக்காரு. இதெல்லாம் அண்ணாமலை மனது எவ்வளவு புண்பட்டிருக்கும் அப்படின்றது மக்களுக்கே வந்து தெரியும். அமித்ஷாவோட சந்தித்த அந்த பிரஸ் மீட்லேயே வந்து அமித்ஷா என்ன சொல்றாரு, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இதெல்லாம் வந்து அவங்க உட்கட்சி பிரச்சனை, அதை பற்றி நாங்கள் பேசுறதுக்கு தயாரா இல்லை, எப்படியாவது திமுகவை வந்து வீழ்த்துவோம், கூட்டணி வந்து ஜெயிக்கும், இப்படி தான் சொன்னார். அன்னைக்கு பிரஸ் மீட்டே வந்து அவ்வளோ காலதாமதமானதுக்கு காரணம் அதிமுகவில் அண்ணாவும் இருக்குது, திராவிடமும் இருக்குது. இருந்தாலும் அந்த கட்சியை வந்து ஒரு சுயமரியாதை இல்லாத கட்சியாக எம்ஜிஆர் காலத்துலேருந்தே வடிவமைக்கப்பட்டிருக்கு. எம்ஜிஆர் காலத்திலே வந்து எம்ஜிஆர் தான் ஒன் மேன் ஆர்மி. அதுக்கு sengottaiyan ஒரு ஆதாரம் சொல்றாரு நேற்று பேட்டியில்.
உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
sengottaiyan வந்து பத்து நாள் கெடு விதிச்சிருக்கிறார். அதுக்குள்ள வந்து நீங்க சிதறி போனவர்கள், வெளியேறியவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துருங்க. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்கெல்லாம் கட்சிக்காக பல ஆண்டுகள் பாடுபட்டவங்க. அவங்களால வந்து நமக்கு பல நன்மைகள் இருக்குது. ஒரு நெருக்கடியான சிக்கலான நேரத்துல ஏற்கனவே எம்ஜிஆர் அதை செஞ்சிருக்கிறாரு, ஜெயலலிதா அதை செஞ்சிருக்கிறாங்க, எடப்பாடி அதை செய்யணும் அப்படின்ற மாதிரி sengottaiyan வந்து சொல்லியிருக்கிறார். பத்து நாள் கெடு விதிச்சிருக்கிறார். அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா தான் நான் உங்களோட இணைஞ்சு வேலை செய்வேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறார். இந்த பத்து நாள்ல ஒரு நாள் முடிஞ்சிருக்குது. என்ன இம்ப்ரூவ்மெண்ட் நடந்திருக்குது?
இப்போ வந்து சுயமரியாதை இயக்கத்தின் நூறாவது ஆண்டு விழா வந்து இப்போ கொண்டாடப்படுது. லண்டனுக்கு போன முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பெரியார் படத்தை பேசி திறந்து வச்சுட்டு பெரியாரை பற்றி பேசுகிறாரு. சமூக நீதி, இடஒதுக்கீடு, பெண்ணடிமைத்தனத்திலேருந்து விடுதலை, பல விஷயங்கள் பேசுகிறாரு. ஜியு போப்புக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காரு. இந்த சுயமரியாதைன்ற வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம்.
அன்றைக்கு வந்து பார்ப்பனர் அல்லாத இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து எந்த விதமான சமூக ரீதியாகவோ கல்வி ரீதியாகவோ முன்னுக்கு வர முடியாத ஒரு சூழல் இருந்தது. அன்னைக்கு வந்து திராவிட இயக்கமாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் இயக்கமாக இருக்கட்டும், இல்லை அம்பேத்கராக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் இந்த அடிமைப்பட்டு கிடந்த மக்களை வந்து மேலே கொண்டு வருவதற்காக வெவ்வேறு தளங்களில் பாடுபட்டிருக்கிறாங்க. இந்த சுயமரியாதை இயக்கத்தின் தோற்றுவித்த திராவிட முன்னேற்ற கழகம் திமுகலேருந்து பிரிஞ்ச அதிமுக, அதிமுகவில் அண்ணாவும் இருக்குது, திராவிடமும் இருக்குது. இருந்தாலும் அந்த கட்சியை வந்து ஒரு சுயமரியாதை இல்லாத கட்சியாக எம்ஜிஆர் காலத்துலேருந்தே வடிவமைக்கப்பட்டிருக்குது. எம்ஜிஆர் காலத்திலே வந்து எம்ஜிஆர் தான் ஒன் மேன் ஆர்மி. அதுக்கு sengottaiyan ஒரு ஆதாரம் சொல்கிறாரு நேற்று பேட்டியில். அவரை வந்து கோபிசெட்டிப்பாளையத்துக்கு பதிலாக வந்து சத்தியமங்கலத்தில் நிற்க சொன்னாராம் எம்ஜிஆர். இவர் கேட்டாராம், ஐயா அது வந்து எனக்கு புது தொகுதி, எப்படி ஓட்டு போடுவாங்க, என் பேரை சொல்லி எல்லாம் ஓட்டு போடுவாங்க, எப்படி விஜய் வந்து என் பேரை சொல்லி இரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நான் போட்டியிடுறேன் ஓட்டு போடுங்கன்னு கேட்ட மாதிரி, இப்படி தான் அந்த அதிமுக வந்து ஒரு தனி மனித வழிபாட்டை நம்பி தான் அது இந்த கட்சி உருவாக்கப்பட்டது. அப்படித்தான் அது வாக்குகளை எல்லாம் பெற்றது. எம்ஜிஆருக்கு பிறகு அது வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து அது மாறுது. ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ தனக்கு கீழே இருந்த கட்சியை வந்து ஒரு அடிமை கூட்டமாக தான் வளர்த்தெடுத்தார்கள். இப்போ ஜெயலலிதா காலத்தில் வந்து யார் அமைச்சர் அப்படின்றது வந்து காலையில் தினத்தந்தி பிரித்து படித்து பார்த்தா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு அமைச்சராக இருக்கோம், ஓகே இன்னைக்கு முடிஞ்சு போச்சு, நீ நாளைக்கு பார்ப்போம், இந்த நிலைமை தான் இருந்தது. sengottaiyan அந்த பேட்டியிலே சொல்கிறாரு, என்னை கூட வந்து அம்மா வந்து நீக்கினாங்க, நீக்கிட்டு அப்புறம் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அதே போல் வந்து எடப்பாடியை ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து அம்மா நீக்கியிருக்கிறாங்க, எடப்பாடின்னு பேர் சொல்லலையே தவிர பொதுச் செயலாளரை வந்து நீக்கியிருக்கிறாங்க, இப்படி வந்து சொல்றாரு. இந்த சுயமரியாதை இல்லாத இந்த கூட்டம் வந்து ஒரு ரெட்டைலை சின்னம், ஒரு அதிமுக, இப்படி ஒரு பாரம்பரியம் இருக்கிறதுனால மக்கள் வந்து ஏதோ கொஞ்சம் ஓட்டு போடுறாங்க. அந்த ஓட்டுக்களை வந்து எப்படி கைப்பற்றுவது அப்படின்றதுல வந்து பாரதிய ஜனதா வந்து மும்முரமாக இருக்குது. அதற்கு பல வழிகளை வந்து செய்து பார்த்தது. மகாராஷ்டிராலேயோ மற்ற மாநிலங்களோ செய்த முயற்சிகளை இங்கேயே வந்து செஞ்சிருக்குது. இந்த நேரம் பார்த்து துக்ளக் குருமூர்த்தி வந்து தந்தி டிவிக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அவர் அதில் அப்படியே சொல்றாரு, ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் சேர்த்து வைத்தது நான் நான் தான். அவர் வந்து தர்ம யுத்தம் துவங்கி அதுக்கு பிறகு வந்து இபிஎஸ் தரப்பு தான் என்னை வந்து பார்க்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த கதையெல்லாம் வந்து சொல்றாரு. இன்னைக்கு வந்து ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ என்டிஏ கூட்டணியில் வந்து இதற்கு முன்னாடி இருந்தாலும் இன்னைக்கு வந்து எடப்பாடியா அவங்களா அப்படின்ற போது வந்து பிஜேபியை கொஞ்சம் அடக்கி வாசிக்குது. ஒரு காலப்போக்கில் இவங்களை வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுது. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இவர் நம்ம பொன்ராஜ் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, எடப்பாடி எப்படி பொதுச் செயலாளர் ஆனார், எப்படி முதலமைச்சர் ஆனார்னா, கூவத்தூர்ல வந்து அவர் ஏலம் விட்டாங்க, அந்த ஏலத்துல வந்து அவர் அதிக அமௌண்ட்டு ஏலம் பிடிச்சது வந்து அவர் தான் அப்படின்னு பொன்ராஜ் சொல்றது வந்து உண்மை. அந்த கூவத்தூர்ல வந்து ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் இவ்வளவு காசு இவ்வளவு கோடிகளை கொட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் சசிகலாவால் எடப்பாடி வந்து தெரிவு செய்யப்படுறாரு. அதுதான் அந்த டேபிளுக்கு கீழே ஊர்ந்து தவழ்ந்து போய் ஆசீர்வாதம் வாங்கி அந்த பதவியை வந்து பெறுறாரு. நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்காரு, நாலு வருஷம் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு. இந்த ஆண்டுகளில் எடப்பாடியை நிறைய பேர் வந்து முட்டாள்னு கருதுறாங்க. கம்பராமாயணத்தை எழுதினவர் வந்து சேக்கிழார் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி.
சேக்கிழார்
ஆனால் அவர் வந்து கட்சியை வந்து தன் பிடியில் வைத்திருப்பதற்கும் தான் தான் ஒற்றை தலைமை என்று நிறுவுவதிலையும் அவர் வந்து கொஞ்சம் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஜெயிச்சிட்டாருன்னு சொல்றீங்க, நிஜமாவா?
ஆமா கட் ஆமா கட்சி
ஆனா sengottaiyan இது பண்றாரு, ஓபிஎஸ் பிரச்சனை பண்றாரு, டிடிவி பிரச்சனை பண்றாரு.
இருந்தும் இதையெல்லாம் மீறி அதை வந்து செய்ய வச்சிருக்காரு. அண்ணாமலையை வந்து பிஜேபியில இருந்து தலைமை பதவியிலிருந்து நீக்க வச்சிருக்கிறாரு. அண்ணாமலை வாயாலேயே வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்ல வச்சிருக்காரு. இதெல்லாம் அண்ணாமலை மனது எவ்வளவு புண்பட்டிருக்கும் அப்படின்றது மக்களுக்கே வந்து தெரியும். அமித்ஷாவோட சந்தித்து அந்த பிரஸ் மீட்லேயே வந்து அமித்ஷா என்ன சொல்றாரு, டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இதெல்லாம் வந்து அவங்க உட்கட்சி பிரச்சனை, அதை பற்றி நாங்கள் பேசுறதுக்கு தயாரா இல்லை, எப்படியாவது திமுகவை வந்து வீழ்த்துவோம், கூட்டணி வந்து ஜெயிக்கும், இப்படி தான் சொன்னார். அன்னைக்கு பிரஸ் மீட்டே வந்து அவ்வளோ காலதாமதமானதுக்கு காரணம் இபிஎஸ் வந்து இவங்களெல்லாம் உள்ள விட மாட்டேன்னு சொல்லி அதில் உறுதியாக நின்னார் அப்படின்றதான் காரணம். இதே பிஜேபி எடப்பாடி வந்து தொடர்ந்து இப்படி முரண்டு பிடிக்கிறாரு, இன்னொரு புறம் வந்து விஜய் வந்து வாக்குகளை வந்து பிரிக்க போறாரு. இப்படி இருக்கும்போது டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வெளியே நின்னாங்க, சசிகலாலாம் வெளியே நின்னாங்கன்னா தென் மாவட்டங்களில் நமக்கு வந்து கணிசமான வாக்குகள் வந்து இழக்க நேரிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் தினகரன் வந்து தனியாக நின்று குறிப்பிட்ட அளவு வாக்குகளை வந்து பிரித்தார். இருபத்தி நாலுல வந்து அவங்க என்டிஏ கூட்டணியில் இருந்தாங்க, எடப்பாடி தனியாக போட்டிட்டாரு. இந்த கணக்குகள்லாம் வைத்துக்கொண்டு நம்ம வந்து ஒரு புறம் விஜய், இவ சீமான் ஒரு புறம், நாலு முனை போட்டி, அதுலேயும் வந்து அதிமுக வந்து இப்படி வீக்காக இருந்தால் நமக்கு வந்து பிரச்சனை, அதனால எல்லா ஓட்டுகளையும் வந்து சேர்த்து வைப்பதற்கு எடப்பாடி எப்படியாவது வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனை களத்தில் இறக்கியிருக்காங்க. செங்கோட்டையனை தெரிவு செஞ்சதுக்கு காரணம், ஒரு கவுண்டரை வச்சு ஒரு கவுண்டர் கொடுக்கலாம், எடப்பாடியும் கவுண்டர் இவரும் கவுண்டர், இதை வச்சு ஒரு கவுண்டர் கொடுத்தா வந்து எடப்பாடி வழிக்கு இறங்கி வருவார் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சிருக்கிறாங்க. இப்போ sengottaiyan வந்து சொன்னது என்னன்னா, ரொம்ப பொதுவான விஷயங்கள், யாரையும் பேர் குறித்து பேரெல்லாம் வந்து சொல்லலை. அதிமுகவிலிருந்து வெளியேறினவங்களையெல்லாம் வந்து சேர்த்துக்கணும், அவங்க வந்து இப்போ எடப்பாடியை திட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் நீங்கள் வந்து திட்டினதாக பார்க்கக்கூடாது. அம்மாவே ஒரு முறை பேசியிருக்காங்க, என்னைய வண்ட வண்டையாக திட்டினவங்களாம் நான் பக்கத்தில் பாசத்தோட அன்போடு அரவணைத்திருக்கிறேன். அது வந்து காளிமுத்துல இருந்து பல பேர் உதாரணங்கள் சொல்கிறாங்க. எம்ஜிஆர் மேலே வந்து எஸ்டிஎஸ் ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறாரு, அரங்கநாயகங்கள்லாம் பிரிஞ்சு போகிறாங்க. எம்ஜிஆர் அவர்களை வந்து வீட்டில் போய் பார்த்து அவங்களெல்லாம் கட்சிக்கு கொண்டு வந்தார். இப்படி கடந்த காலத்தில் வந்து கட்சியிலேருந்து விலகி போனவங்களையெல்லாம் இருபெரும் தலைவர்களே கொண்டு வந்திருக்கும் போது ஒரு எடப்பாடி வந்து அவர்களை வந்து அரவணைத்து போறதுல என்ன தப்பு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதற்கு பத்து நாள் கெடுவும் வந்து கொடுத்துருக்கிறார். பத்து நாளைக்குள்ள பொதுச் செயலாளர் இது நடவடிக்கை எடுக்கணும், எடுக்கலை அப்படின்னு சொன்னால் நானும் என்னுடைய ஆதரவாளர்களும் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்னு சொன்னார்.
சரி, நடவடிக்கை எடுப்பாங்கன்னா என்ன எடுக்க முடியும்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ எடப்பாடி தன்னுடைய தலைவராக நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்றீங்க. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் அவர் தான் கட்சியை வழி நடத்தியிருக்கிறாரு, ஆட்சியில் இருக்கும் போதும் எதிர்கட்சியா இருக்கும் போதும். அப்படின்னும் போது வேற எங்க தலைவர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எடப்பாடியை விட்டா வேற யார் தலைவர் இருக்கிறாங்க?
இப்போ குருமூர்த்தி சொன்ன பதில் வந்து இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். குருமூர்த்தி என்ன சொல்றாருன்னு சொன்னால், பாரதிய ஜனதா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முக்கியமான தேர்தலாக கருதுது, அமித்ஷாவும் ஒரு முக்கியமான தேர்தலாக கருதுறாரு, எப்படியாவது திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று அவர்கள் வந்து முனைப்போட க இருக்கிறாங்க. கடந்த காலங்களில் அப்படி ஒரு முனைப்பு இல்லாமல் இருந்திருக்கிறீங்கன்னு சொல்லி நானே அமித்ஷாட்ட பேசியிருக்கிறேன், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு போதிய கவனம் கொடுக்கல. அவங்களுடைய ப்ரியாரிட்டியில் வந்து அப்போ வந்து தமிழ்நாடு வந்து இல்லை, வட இந்தியா நாடாளுமன்ற தேர்தல்கள், பிஜேபி ஸ்ட்ராங் ஹோல்டே பிரச்சனை இப்படி இருந்தது. இப்போ யூபி மகாராஷ்டிரால எல்லாம் கணிசமான தொகுதிகளை வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்து இழந்திருக்கிறாங்க. அதனால இந்த ம இந்த முறை அப்படி இல்லை, இங்கே வந்து கவனம் குவித்து எப்படியாவது திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று அவர்கள் வேலை செய்வார்கள் அப்படின்னு வந்து சொல்றாரு. இவங்க வந்து நம்பி டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ வந்து பாரதிய ஜனதாவை நம்பி தான் வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி வந்து கூட சேர்ந்த பிறகு அவர்கள்லாம் வந்து ஐயோன்னு வந்து விட்டுட்டீங்களே, இது எப்படி கருதுறீங்கன்னா, அது காலம் வந்து மாறும்போது காட்சிகள் வந்து மாறும், ஒன்னா சேர்ந்தா நல்லது அப்படின்னு வந்து சொல்றோம். எடப்பாடி அதை பத்தி யோசிப்பாரா என்பது வந்து எதிர்காலத்துல தெரிய வரும். இப்படி வந்து அவர் சமாளிச்சு சொல்றாரு. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதனுடைய நோக்கம்ன்றது சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், அப்போ சைரன் போட்ட கார் வந்து வரும், உங்களுக்கு இசட் ப்ளஸ் கேட்டகரி செக்யூரிட்டி வந்து வரும். இதை வைத்துக்கொண்டு கட்சியை தன் பிடியில் வச்சுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் அவருடைய நோக்கம். பணம் இருக்குது, ஊழலில் வந்து கோடி கோடியாக குவித்த அமைச்சர்கள் வந்து ஒரு பக்கம் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து அவங்களுடைய முக்கியமான குற்றச்சாட்டு வந்து என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துருக்கணும், சேர்ந்து
இல்ல அதை சொல்றாரு. இப்ப sengottaiyan சொல்றாரு இல்லையா, சேர்ந்திருந்தால் முப்பது சீட் ஜெயிச்சிருந்திருக்கலாம்னு சொல்றாரு.
ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு ஒரு ஐந்து அமைச்சர்கள் போய் பார்த்தாங்க இல்லையா? அதில் வேலுமணி மட்டும் லேட்டாக போனாராம், அஞ்சு பேர் முன்னாடி போய் பார்த்துட்டு வந்தாங்களாம். அதையெல்லாம் சொல்கிறாரு. அதை ஏற்றுக்கொள்ள நிலைமையில வந்து எடப்பாடி வந்து இல்லை, ஆனால் அதுதான் உண்மை. அப்போ பிஜேபியோட யார் ரொம்ப நெருக்கம் காட்டுறது, யார் அதில் ஸ்கோர் பண்ணுறது அப்படின்னு இந்த சுயமரியாதை இல்லாத இந்த அடிமை கூட்டத்தில் வந்து ஒரு பெரிய போட்டியே நடக்குது. எடப்பாடி என்ன சொல்றாரு, நீங்கள் என்ன சொன்னீங்கன்னாலும் உங்களுக்கு நான் தலையாட்டுறேன், இந்த இவங்களை சேர்க்கறதுல மட்டும் நீங்கள் வந்து அதில் குறுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. பிஜேபியோட கவலை என்னன்னா, விஜய் வந்து களத்துக்கு வந்த பிறகு எப்படியா இந்த ஓட்டுகளை சேர்க்கணுன்றதுனால இவங்களெல்லாம் ஒன்றா அகாமடேட் பண்ணணும் அப்படின்றது அவங்களுடைய நோக்கம். sengottaiyan வந்து இதை சுயம்பாக செய்தாரா அவர் சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா,
இல்ல ஒரு ஒரு சீனியர் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறாரு, அவர் சில முயற்சிகள் எடுத்திருக்கிறேன், ஆனா அதுல வந்து வெற்றி பெற முடியல, அதனால பொது வெளிக்கு வந்திருக்கிறேன்னு தானே சொல்றாரு.
அதான் அவரு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த உடனேயே இவருடைய ஊரில் வந்து கிளை கழகத்தை ஆரம்பிச்சிட்டாராம். அதுக்கு பிறகு எழுபத்தேழுல எழுபத்து எழுபத்தேழுல நினைக்கிறேன் ஒரு பொதுக்குழு கூட்டத்தை வந்து கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ண சொன்னாங்களாம். அதுக்கு இவரை பொருளாளராக போட்டாங்களாம். அந்த பணியை நல்லா செய்தேன்னு சொல்லி வந்து எம்ஜிஆர் கூப்பிட்டு பாராட்டு தெரிவிச்சாராம். இந்த வரலாறுலாம் சொல்றாரு. sengottaiyan வந்து இந்த எடப்பாடியை எதிர்த்து இந்த குரல் கொடுப்பதற்கு முன்னாடி அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு, நிர்மலா சீதாராமன் சந்திச்சிருக்காரு. இப்படி பிஜேபி தலைவர்கள் எல்லாம் சந்தி குருமூர்த்தியை கூட பார்த்துருக்கலாம். சந்தித்து விட்டு அவர்களுடைய பிளான் படி தான் அவர் வந்து செயல்படுறாரு. என்ன பிளான் அப்படின்னு சொன்னா, அதிமுகவை மீண்டும் எல்லாரையும் ஒன்றிணைய வைக்கணும். இப்போ வந்து கவுண்டர் பெல்ட்டில் வந்து பிரச்சனை இல்லை, ஆனால் டெல்டாலையும் தென் மாவட்டங்களையும் வந்து பிரச்சனை. அந்த வாக்குகளை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இவங்களையெல்லாம் ஒன்று சேர்க்கணும். ஒன்று சேர்க்கிறது நீங்கள் ஒரு அட்டம் எடுங்க, முயற்சி எடுங்க, நாங்கள் வந்து பேக்கப் பண்ணுறோம், அது என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். நேற்று வந்து கம்பத்துல எல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு தேனிக்கு பிரச்சாரம் பண்ண வேண்டிய எடப்பாடி செங்கோட்டையனுடைய ப்ரெஸ் மீட்டை பார்த்துட்டு வந்து அதை கேன்சல் பண்ணிட்டாரு. விவசாயிகளை சந்திக்க இருந்த அந்த மீட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு ரூமுக்குள்ள இருந்து ஆலோசிச்சுட்டு இருக்காரு, இப்போ என்ன செய்யலாம், என்ன பேசலாம் அப்படின்றது. எடப்பாடிக்கு ஆதரவாக டிவி டிபேட் வந்து பேசுறவங்கெல்லாம் எதா இருந்தாலும் பொதுச் செயலாளர் தான் முடிவு பண்ணுவார், அவர் தான் வந்து கையில தான் உரிமை இருக்குது, அதிகாரம் இருக்குது, அவரை விட்டு மற்றவங்களாம் அதை பேச முடியாது அப்படின்னு சொல்றாங்க. செங்கோட்டையனை பொறுத்தவரைக்கும் சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ரிபலியன்லாம் கிடையாது, ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருக்கிறாரு, மற்றபடி அவரால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாரு.
என்னோட செல்வாக்கும் இல்லை அவருக்கு.
இல்லைதான். ஆனால் இன்றைக்கு வந்து கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்கள் வந்து இந்த எடப்பாடிக்கு வந்து எப்படி இது ரியாக்ட் பண்றாருன்னு பார்த்துட்டு அவங்க வந்து இவரை வந்து ஆதரிக்கலாம். மீண்டும் அதிமுக வந்து ஒரு வெர்டிக்கலாக ஒரு பிளவு வந்து ஏற்படலாம். பிளவு ஏற்பட்டால் வந்து நீங்கள் ரெட்டலை சின்னத்தை வந்து முடக்கலாம், முடக்கிட்டு வந்து பொதுக்குழுவை வந்து கூட்டலாம், கூட்டிட்டு எடப்பாடியே வந்து நீக்க முடியும். இதையெல்லாம் செய்வதற்கு இந்த ப்ராசஸில் வந்து வழிமுறைகள் வந்து இருக்கு. பிஜேபியோட நோக்கம் எப்படியாவது இந்த அடிமை கூட்டத்தை ஒழித்து விட்டு அந்த வாக்குகளை தன் பக்கம் வந்து கொண்டு வரணும். அதில் யார் முன்னுக்கு வராங்க அவங்க சொந்த சாமர்த்தியம். இப்போ குருமூர்த்தி வந்து ஓபிஎஸ்ஸை களத்தில் இறக்கும்போது குருமூர்த்தி என்ன யோசிச்சிருப்பாரு, ஓபிஎஸ் வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து கட்சி வந்து கைப்பற்றுவார், ஓபிஎஸ்ஐ கைப்பற்றி விட்டால் நாம் வந்து அதிமுகவை கைப்பற்றுவதற்கு சமம் அப்படின்னு நினைச்சு போடுறாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அதற்குரிய ஏற்பாடுகள் செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் அதில் ஓபிஎஸ் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாரு. தோல்வி அடைஞ்சிட்டா அப்புறம் சரி பரவாயில்ல, இதுக்கு வந்து எடப்பாடியோட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு எடப்பாடியோட சேர்றாங்க. அதே போல இப்படி ஒரு வாய்ப்பு வந்து செங்கோட்டையனுக்கு கொடுக்கப்படுகிறது. செங்கோட்டையனை ஸ்கோர் பண்ணிட்டு அவங்க நினைச்சபடி நடந்துச்சுன்னா லாபம். ஒரு கால் sengottaiyan சொன்னதுபடி நடக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்க, அதன் பிறகு வந்து எடப்பாடிட்ட மீண்டும் வந்து டீல் பேசுவாங்க, கொஞ்சம் விட்டு கொடுங்க, டிடிவி தண்ணி எங்களுக்கு சீட்டு கொடுங்க, எங்கள் சீட்லேருந்து தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ நாங்கள் பிரித்து கொடுக்குறோம், இப்படியெல்லாம் பேசுவதற்கு வந்து வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் அதிமுக என்ற கூட்டம் வந்து ஒரு அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படின்றதுக்கு தான் இன்னைக்கு செங்கோட்டையனுடைய பிரஸ் மீட் வந்து ஒரு உதாரணம்.
இல்ல ஓகே, அவங்க வந்து பேசும்போது சொல்றாங்க, இந்த நிலைமையில நான் வெற்றி பெற முடியாது, நம்ம தொடர்ந்து தோத்துட்டே வரோம், பல்வேறு வியூகங்களை அமைத்து நம்ம வேலை செஞ்ச போதும் வெற்றி பெற முடியல, ஒவ்வொரு அஜெண்டாவை எடுத்து ஒவ்வொரு இஷ்யூவை பெருசாக்கிலாம் பண்ணி பாக்குறாங்க, ஜெயிக்க முடியல அப்படின்னா நம்ம வந்து நம்ம சிதறி கிடக்குறோம், இதை ஒருங்கிணைத்தாதான் வெற்றி. இப்போ திமுக அதிமுக ஒரு பெரிய பெரிய வித்தியாசம் இருக்குது. திமுகங்கிறது வந்து நீண்ட கால எதிர்கட்சியா இருந்த கட்சி. அது வந்து நாற்பத்தி ஒன்பதுல இருந்து நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் அவங்க மொத்தமே பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா தான் ஆட்சியில இருந்திருக்கிறாங்க. அதிமுக தான் நிறைய முறை ஆட்சியில இருந்திருக்கிறாங்க. அப்படின்னும் போது அதிமுக எதிர்கட்சியா எப்படி செயல்படணும்னு தெரியாது. ஆனா திமுக வந்து எதிர்கட்சியா செயல்படக்கூடிய ஒரு கட்சி. இப்ப அப்படி இருக்கும்போது எந்த அந்த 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 எதிர்கட்சி தன்மையே இல்லாத ஒரு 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 இது இருக்குது அவங்க கிட்ட. யார் வேணா ஸ்கோர் பண்ணிடலாம். அவங்க அண்ணாமலையை பார்த்து பயந்தாங்க, விஜயை பார்த்து பயந்தாங்க, சீமானை பார்த்து பயப்படுறாங்க, யாரையும் அவங்க விமர்சிக்கிறது கூட இல்லை. இப்படி வந்து ஒரு குழப்பமா இருக்கும்போது இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஆளுங்கட்சியை வந்துட்டா தானே கட்சியை காப்பாற்ற முடியும்.
நீங்க சொல்றது எல்லாம் படி பார்த்தா இவர்கள் யாரையும் விமர்சிக்கவில்லை அப்படின்றத விட பிஜேபியோட கூட்டணியிலேருந்து விலகி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் போட்டியிடும் போது அப்பவும் இவர்கள் மத்திய பிஜேபி தலைவர்கள் மோடி அமித்ஷாவை எல்லாம் விமர்சிக்கவே இல்லை, விமர்சிக்காம தான் வந்து இருந்தாங்க. இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலிருந்து அதிமுகவுக்கும் இப்போ இருக்கிற அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அங்கே வந்து ஒரு சர்வாதிகார ரீதியான ஒரு கட்சியை வந்து அவர்கள் வழி நடத்தினார்கள். அவங்களுக்கு பிரபலம், புகழ், செல்வாக்கு இருந்தது. இன்னைக்கு அதிமுகல அப்படிப்பட்ட தலைமையோ நபர்களோ வந்து இல்லை. எடப்பாடியே வந்து மக்களை காப்போம் அந்த பிரச்சாரத்துல வந்து இவர் கை காசை போட்டு தான் கூட்டத்தை வரவழைச்சு அந்த கூட்டத்தை வந்து நடத்தி கொண்டு டிவிகள்ல எல்லாம் பேட்டி கொடுத்துட்டு வந்து எனக்கு அவ்வளோ கூட்டம் வருது, திமுக வீட்டுக்கு அனுப்புவது உறுதி இப்படின்னு ஒரு சீன் போட்டுட்டு இருக்கிறார். அதனால வந்து எடப்பாடியை வந்து எதிர்த்து sengottaiyan இப்படி பேச முடியும், இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கலன்றதுனால தான் நம்ம தோத்து போனோம்னு எஸ்பி வேலுமணி பேச முடியும். அவர் வந்து நீங்க நார்வேல இருந்தார், அவர் பேர் என்ன, தளவாய் சுந்தரம். அவர் வந்து ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்தை வந்து ஆரம்பிச்சு வைக்கிறார். அதுக்காக அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டு திரும்பெல்லாம் வந்து சேர்த்தாரு. அப்ப எடப்பாடியை எதிர்த்து கட்சிக்குள்ள நீங்க என்ன வேணா செய்ய முடியும், பேச முடியும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எடப்பாடிக்கு ஒரு வீக் பாயிண்ட். ஏன் வீக் பாயிண்ட்னா அவருடைய அந்த தலைமைத்துவம் அப்படின்றது வந்து அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. அதை தாண்டி வந்து போக முடியாது. ஓரளவு நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் இவங்களையெல்லாம் வந்து வைத்திருந்தாலும் கூட தொண்டர்கள், மக்கள் என்று பார்க்க பார்க்க போனால் எடப்பாடி வந்து ஒரு பிரபலமான தலைவர் இல்லை. அதனால பிஜேபி வந்து என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னா, இப்படி இருக்கும்போது பல தலைவர்கள்ல எடப்பாடி ஒரு தலைவர் என்ற ஒரு தகுதியில வந்து அதிமுக இருக்கும்போது சசிகலாவோ தினகரனோ ஓபிஎஸ்ஓ வந்து அந்த கட்சிக்குள்ள வருவது வந்து நல்லது. குருமூர்த்தி ஒன்று சொன்னார்ல, வீடு தீப்பிடித்து எரியும் போது சாக்கடை ஜலமா இருந்தா கூட அதை நம்ம வந்து எரிந்து தீயை வந்து அணைக்க வேண்டும் என்று சொன்ன ஆஹ் சொன்னார் இல்லையா?
சசிகலாவை பத்தி சொன்னாங்க,
அந்த ஃபார்முலா வந்து இப்போ வந்து கொண்டு வராங்க. இவர்களையெல்லாம் சேர்த்து கொண்டு வந்தால் ஒரு ஃபைட்டு நம்ம வந்து கொடுக்க முடியும், திமுகவுக்கு எதிராக கொடுக்க முடியும், விஜய்க்கு எதிராக கூட கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. என்னுடைய கருத்து, எடப்பாடி தனித்திருந்தாலும் சரி, இவர்கள் சேர்ந்து இருந்தாலும் சரி, இரண்டாவது இடத்துக்கு இவர்கள் விஜயோடு போட்டி போடுவார்கள். இரண்டா அதே போல விஜயும் வந்து யா ரெண்டாவது இடத்துக்கு இவர்களோட வந்து போட்டி போடுவார். இதை தாண்டி இவர்களால் சாதிக்க முடியாது. ஆனா இந்த சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்குள்ள இவங்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து அதிமுக ஒரு பட்டி டிங்கரிங்கெல்லாம் பார்த்து ஒரு ரெடி பண்ணி மக்கள் முன்னாடி வந்து அப்படி வந்து பிரசன்ட் பண்றது ஆஹ் காட்டணுன்றதுல பிஜேபி வந்து முனைப்பாக இருக்கிறது.
பெயிண்ட் எல்லாம் அடிச்சு காட்டியிருந்தோம்,
அது எடப்பாடிக்கு வந்து இது வரைக்கும் அவங்க எல்லாம் விட்டு கொடுத்துட்டாங்க. அதுல முக்கியமாக அண்ணாமலை வந்து நீக்கினது அது வரைக்கும் வந்து விட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேல எடப்பாடி விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுக்கல அப்படின்னு சொன்னா பாஜக தன்னுடைய வேலையை காட்டும் அப்படின்றதான் sengottaiyan வந்து இன்னைக்கு வந்து பேசியிருக்கிறார். இப்ப sengottaiyan இதை பேசினதை வந்து அவர் சொல்ற வரலாற்றின்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தோல்வி, அப்புறம் உள்ளாட்சி தேர்தல்களில் தோல்வி, இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி, அதுக்கு பிறகுதான் இவருக்கு வந்து ஒரு ஞானம் பிறந்து வந்து இதை பேசுறாரு. ஏன் இந்த ஞானம் வந்து முன்னையே பெறல, அப்ப யானை முன்னாடி ஏன் வந்து வரல அப்படின்னு சொன்னா, அப்போ வந்து பிஜேபி வந்து இதெல்லாம் வந்து கண்டுக்கல. அப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க எப்படி ஜெயிக்கிறது அப்படின்றத உறுதியா இருந்தாங்க. தமிழ்நாட்டில் சீட்டு வரலைன்னாலும் வட இந்தியாவில் நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிதப்பில் இருந்தாங்க.
நானூறு சீட்டு நானூறு சீட்டு நானூறு சீட்டு
ஆஹ் இன்னைக்கு வந்து அப்படி இல்லை. இங்கே வந்து திமுகவோ ஸ்டாலினோ வந்து மீண்டும் இந்தியா கூட்டணியை வலுப்படுத்துகின்ற விதத்துல அந்த செயல்பாடுகள் வந்து இருக்குது. டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், அந்த கல்வி நிதியை ஒதுக்காததா இருக்கட்டும், கவர்னருக்கு எதிரான வழக்குல வெற்றி பெற்றதா இருக்கட்டும், இப்ப குடியரசுத் தலைவர் அந்த கேள்வி கேட்டு அதற்கு வந்து வழக்கறிஞர்களை வைத்து வாதாடுவதா இருக்கட்டும், ஓட்டு திருட்டு என்ற பெயரில் தேர்தல் ஆணையம் பிஜேபியோட சேர்ந்து தில்லுமுள்ளு செய்வதை அம்பலப்படுத்துகின்ற ராகுல் காந்தியின் யாத்திரையில வந்து ஸ்டாலின் நேரடியா போய் பங்கேற்று தமிழ்ல பேசி அது ஹிந்தியில மொழிபெயர்க்கதா இருக்கட்டும், இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இருபத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வந்து வலுவடைந்த கூடாது அப்படின்றதுக்காக இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக எப்படியாவது தோக்கடிக்கணும், அது ஒரு சிறு துரும்பு இருந்தாலும் கூட அது வந்து பல்லு குத்த உதவும் அப்படின்ற கணக்குப்படி இவர்கள் வந்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க நினைக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஒன்றுபடுவது என்பது வந்து பல, அதாவது வந்து சுயமரியாதை இருக்கிறவங்க கருத்து வேறுபாடு இருந்தா கூட நீங்க பேசி விவாதம் பண்ணி ஒரு ஜனநாயக மத்தியத்துவம் அந்த கொள்கையின் அடிப்படையில் வந்து ஒன்று சேர முடியும் சேர முடியும்.
ஒரு லட்சியம் இருக்கிறவங்க ஒண்ணும் சேர முடியாது.
ஆனா அடிமைகளுக்குள்ள சண்டை வந்துருதுன்னு வச்சுங்க, அடிமைகள்கிட்ட வந்து ஜனநாயகமே இருக்காது. அந்த அடிமை கூட்டத்துல வந்து சண்டை வந்ததுன்னு சொன்னா அவர்களை ஒன்று சேர்த்து நீங்க வந்து ஒரு கட்சியாக காட்டுவது வந்து சிரமம். அதுதான் அதிமுகல நடக்குது. சுருக்கமா சொல்ல போனா எங்கே செல்லும் இந்த பாதை அப்படின்ற இடத்துல வந்து அதிமுக வந்து இருக்குது.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது எல்லா அடிமைகளையும் ஒன்றா போட்டு கட்டி நம்ம அந்த பைரேட்ஸ் ஆஃப் the கரிபியன்ல வரும் அந்த அடிமைகளை வைத்து தான் அந்த கப்பலில் வந்து கீழே வந்து துடுப்பு போடுவாங்க. அப்படி துடுப்பு போட்டாலும் இந்த கப்பலை வந்து நம்ம வந்து கொண்டு போகணும், கரை சேர்க்கணும் அப்படின்னு பாஜக வந்து நினைக்குது. ஆனால் பாஜக நினைப்பது வந்து நடைபெறாது அப்படின்றதான் யதார்த்தம்.
ஓகே, நிறைய தகவல் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.